கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 கொரிந்தியர் 6:20. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. இங்கே பவுலடியார் கொரிந்து சபைக்கு சொல்றாரு. கொரிந்து சபைக்கு மாத்திரமல்ல, தேவனை தொழுது கொள்ளுகிற எங்குமுள்ள பரிசுத்தவான்களுக்கு. ஆகவே நாம கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். அந்த கிரய என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம். அதுதான் அப்போஸ்தலர் 20:28 சொல்றாரு, தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதும் குறித்து எச்சரிக்கையா இருங்க சொல்றார். ஆகவே சுய ரத்தத்தினால் நம்மை சம்பாதித்து கொண்டார். இல்லையா? அதுதான் மறுபடியும் பேதுரு சொல்றாரு, அழிந்து போகிற பொன் வெள்ளினாலே நீங்க மீட்கப்படாமல் அழியாததும் மாசற்றதும் குற்றமற்றதுமாக ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால நீங்க மீட்கப்பட்டீர்கள் சொல்லி பேதுரு எழுதுறார். ஆகவே நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். ஆக நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் தேவனுடையவர்கள். ஆக தேவனுடையவர்களாகிய நாம் நம்முடைய சரீரத்தினாலும் நம்முடைய ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் அது தேவனை மகிமைப்படுத்துகிறதா என்று யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். தேவனுக்கு மகிமைப்படுத்தாத காரியங்கள் எதையும் சரீரத்தினால நம்ம ஆவினால செய்யக்கூடாது. அப்படி செய்யும்போது அவரை நாம் துக்கப்படுத்துகிறோம். ஆகவே இங்கே பவுலடியார் சொன்னது போல, கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிற நாம் நம்முடைய சரீரத்தினாலும் நம்முடைய ஆவினாலும் தேவனை நம்ம மகிமைப்படுத்துவோம். ஒருவேளை இதுவரைக்கும் நம்ம மகிமைப்படுத்தாம துக்கப்படுத்தியிருந்தா கூட இன்றைக்கு இந்த வசனத்தை நாம் தியானிக்கின்ற இந்த வேலையில மகிமைப்படுத்த நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம் என்று ஆவியானவர் உணர்த்தினதுக்காக நன்றி. கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிற எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தினால மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒருவேளை நாங்கள் மகிமைப்படுத்த தவறி இருந்தால் கூட மன்னிங்க. தொடர்ந்து வருகிற நாட்கள் நாங்கள் மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.